சாரி மருதமுத்து மாடு. கீழக்குறிச்சி VMS Maruthamuthu மாடு. மாட்டுக்கு பேரு மருது வெள்ளையா. மாட்டுக்கு பேரு மருது வெள்ளை. கீழக்குறிச்சி VMS Maruthamuthu மாடு. முன்னாள் ஊராட்சி மன்ற டி ஆறுமுகத்துக்கு வந்த மாடுப்பா. கீழக்குறிச்சி VMS Maruthamuthu மாடு. மாட்டுக்கு பேரு மருது வெள்ளை. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிப்பா. மாட்டுக்கார் ஒதுங்குப்பா. ஒரு ஆள் புடியா. அருமையான மாடியா.
பசுமலைப்பட்டி APR Rasu நாட்டுவர் மாடு ஐயனார். தொட்டுப்பாரு. MET Suresh வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. MET Suresh வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு முன்னாள் தலைவர் நடராஜனுக்கு வந்த மாடுப்பா. முன்னாள் தலைவர் நடராஜ் மலர் அந்த மாடு திருக்களம்பூர் பிரபாகரன் மாடுப்பா.
இந்த பேட்சுக்கிட்ட ஒரு மாடு கூட பிடிக்கலப்பா. புடிங்கப்பா. மாட்டுக்கு தான் பரிசு போயிட்டு இருக்கு. புடியக்காரன் பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ தம்பி, நீ ஊதா தள்ளு, உன்னால ஏகப்பட்ட பிரச்சனை. தள்ளு தம்பி, தள்ளுறான். அவன் என்ன போடுறான்னு தெரிய மாட்டேங்குது. தள்ளு. மாத்தி யாரும் பிடிக்காதீங்க. பிடிச்சிங்கன்னா பிரைஸ் கொடுக்க மாட்டாங்க. காலையில இருந்து சொல்லிட்டாங்க ஆர்டி மேடம் ஸ்ட்ரிக்டா, யாரும் மாத்தி பிடிக்காதீங்க. தொடையூர் முருகதாஸ் சோழருக்கு அந்த மாடு. டி கீழையூர் பவுன் பாண்டார் மாடுப்பான். டி கீழையூர் பவுன் பாண்டார் மாடு பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டோர் டோர் போட்டு, டோர் போட்டு, டோர் சாத்து.
சாமி மாடு காரப்பட்டு சொல்லக்கூடாதுங்கிறாங்கப்பா.
பின்னாடி இழுங்கப்பா.
நீங்க படுத்துற பாடுதாப்பா எல்லாமே. போலீஸ் சொல்லக்கூடாது.
விடுப்பா.
காரப்பட்டு வாட்டாம்பட்டி பிளியூரார் மாடு சாமி. வாட்டாம்பட்டா
டோர் தரப்பா. அடுத்த மாடு கொண்டு வாப்பா.
அருமையான புடிடா தம்பி, அருமையான.
அடுத்த மாடு கொண்டு வாப்பா.